அனைவருக்கும் வணக்கம். Welcome to the mind zone. 2010ஆம் ஆண்டில் சீனாவின் வாங் என்று அடையாளம் காணப்பட்ட 32 வயதான ஒரு பெண் ஒலித்தியாசிஸ் எனப்படும் அரிய மருத்துவ நிலையை அனுபவித்தார். ஒரு பெண்ணின் உடல் தவறுதலாக ஒரு முட்டை உயிரணுவை உருவாக்கும் போது இந்த நிலை ஏற்படுகிறது. பின்னர் அது முழுமையாக உருவாக்கப்பட்ட முட்டையாக உருவாகிறது. வயிற்று வலி மற்றும் அசௌகரியத்தை அனுபவித்து வந்த வாங் குவாங்சோ நகரில் உள்ள ஒரு மருத்துவமனைக்கு சென்றார். மருத்துவர்கள் ஒரு அல்ட்ராசவுண்ட் செய்து அவரது இடுப்பு குழாயில் ஒரு பெரிய முட்டை வடிவ வெகுஜனத்தை கண்டுபிடித்தனர். அறுவை சிகிச்சை நிபுணர்கள் அறுவை சிகிச்சை செய்து வெகுஜனத்தை அகற்றினர். இது 6 சென்டிமீட்டரிலிருந்து 4 சென்டிமீட்டர் அளவாக ஒரு முழுமையான கோழி முட்டை என கண்டறியப்பட்டது. முட்டை ஒரு ஷெல், சவ்வுகள் மற்றும் சிறிய மஞ்சள் கரு கூட முழுமையாக இருந்தது. வாங் முழுமையாக குணமடைந்து மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். இந்த அரிய நிலை ஹார்மோன் சமநிலையின்மை அல்லது மரபணு காரணிகளால் ஏற்படுவதாக கருதப்படுகிறது. ஆனால் வாங் விஷயத்தில் சரியான காரணம் தீர்மானிக்கப்படவில்லை. இந்த கதை சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. பலர் இந்த அரிய நிகழ்வை பற்றி ஆச்சரியத்தையும் ஆர்வத்தையும் வெளிப்படுத்தினர். உலக அளவில் ஒரு சிறிய ஆவணப்படுத்தப்பட்ட வழக்குகளுடன் ஒத்தியாசிஸ் மிகவும் அரிதான நிலை என்பதை குறிப்பிடுவது மதிப்பு வாய்ந்தது. இந்த அசாதாரண மருத்துவ நிகழ்வின் மிகவும் நன்கு அறியப்பட்ட மற்றும் புதிரான எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக வாங் வழக்கு இன்றும் உள்ளது. இது போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.